அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கும் அன்பு உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாகவும் சுருக்கமாகவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தற்போது இலங்கையில் நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்று வருகிறது. பலவிதமான செயற்பாடுகள், நடைமுறைகள் தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. விமர்சனங்களும் அரசா ஆளும் அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பரபரப்பான குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அரசாங்கத்தினுடைய பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவும் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் இணைந்து களுத்துறை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு பார் லைசன்ஸ் ஒன்றினை விற்பனை செய்வதற்கு முயற்சித்திருப்பதாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் தன்னுடைய உரையில் பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது நேற்றைய விவாதத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டன. அதில் ஒன்று, உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயத்தினை இறக்குமதி செய்வதற்கான வரியானது உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்கப்படுத்தவென அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொன்னிச்சம்பா அரிசி தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்வதற்காக அரிசியை இறக்குமதி செய்ய வரி விதிப்புகள் பற்றி கவனத்தில் கொள்ளப்படவில்லை. இது மக்களுக்கு நியாயமான விலையில் அரிசியை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகின்ற போதிலும் அடுத்த போகத்திற்கான நெல் அறுவடை மேற்கொள்ளும் போது நெல்லின் நெல்லின் விலை கணிசமான அளவுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் விவசாயிகள் பாரிய நெருக்கடிக்குள்ளாக நேரிடும். இரண்டாவதாக, மதுவரி திணைக்களமானது எதனால் உற்பத்தி செய்வோருக்கு ஆறு மாதங்கள் வரை வரி செலுத்தாமல் இருப்பவர்களுக்கு அவ்வரியை செலுத்தவென கால அவகாசத்தை வழங்கியிருக்கிறது. தற்போது ஒரு மாதத்திற்குள் வரியை செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது சிறந்த விடயமாக இருப்பினும் கூட தேர்தல் லஞ்சமாக வார் பெர்மிட் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டதென அரசாங்கத்தினால் குறிப்பிடப்பட்டு அதற்கான பெயர் பட்டியலும் வாசிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. கிளிநொச்சி மாவட்டத்திலேயே ஐயாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு பார் என்ற ரீதியில் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் வரி அதிகரிக்க வேண்டும் என கூறுகின்ற அரசாங்கம் மறுபுறம் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டோரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் இணைந்து களுத்துறை மாவட்டத்தில் இருக்கின்ற பார் லைசன்ஸ் ஒன்றினை விற்பனை செய்வதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். இது கூட்டுறவுக்கு சொந்தமானதாக காணப்படுகிறது எனவும் தன்னுடைய உரையில் காரசாரமாக தெரிவித்திருக்கிறார். கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தன்னுடைய நாடாளுமன்ற உரையில் அரசாங்கத்தினுடைய பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க பார் லைசன்ஸை இன்னொரு நபருடன் சேர்ந்து விற்க முயற்சித்ததாகத்தான் அந்த குற்றம் சாட்டியிருந்தார். ஆனாலும் மிக முக்கியமான விடயத்தை அவர் அங்கே ரகசியமாக வெளிப்படுத்துகிறார். என்னென்று சொன்னால், கிளிநொச்சியில் ஐயாயிரம் பேருக்கு ஒரு பார் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வெற்றி பெற்ற பின்பு பார் பெர்மிட் தொடர்பான தகவல்களை வெளியில் கொண்டு வந்தீர்கள். இதனை யார் யார் பெற்றார்கள் என்பதனை வெளிப்படையாக நீங்கள் கூறவில்லை. அது தொடர்பாக நாங்களும் இதுவரை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வார் பெர்மிட் விவரத்தை வெளிப்படுத்துங்கள் என்று கோருகிறோம். நீங்களும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கண்டிப்பாக இவர் ஸ்ரீதரன் எம்பியை மறைமுகமாக சாடுவதாகவே எண்ண தோன்றுகிறது. இருந்து சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வந்தன. இவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் பலருக்கு பார் லைசன்ஸ் வாங்கி கொடுத்ததாக குற்றச்சாட்டு இப்போதும் இருக்கிறது. அதனையே திரு சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் போன்றோர்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், வெளியிடுங்கள் வெளி வெளியிடுங்கள் வெளியிடுங்கள் என்று சொல்லி. ஆனாலும் அரசாங்கம் அதனை வெளியிடுவதாக இல்லை. தற்போதும் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆற்றிய உரையில் இந்த ஸ்ரீதரன் தொடர்பான தகவல்களையே சூட்சுமமாக தெரிவித்திருக்கிறார்.